என்னைக்கு இருந்தாலும் நான் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடுதான்.
வாசு
அன்னைக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து எனக்கு சத்தியமெல்லாம் பண்ணி கொடுத்தாலே அந்த சண்டாளி, அந்த வெள்ளையம்ம கதையை பாட்டா படிச்சிருவோம்மா.
காத்து மேல ஆமா,
ஓடி வாடி சண்டாளி, இன்னைக்கு உன் கட்டதை அழிஞ்சு போச்சு, உன் ஆவுசன்னும் அழியில வெள்ளையம்மா.
காத்து கீழே.
இந்த உலகத்தில் நீ யார் யாரு மேல இருக்கிற, எந்தெந்த புள்ள மேல அணந்திருக்கிற, ஓடி வா பாப்போம். எல்லாருமே ஜோர கைதட்டுங்க பாப்போம். வெள்ளையம்மாவே பாட்டா படிக்க போறேன். வெள்ளையம்மாளுக்குன்னு உண்டான ஆளு இப்ப ஆடி வர போறாங்க. அதனால எல்லாருமே ஜோரா கை தட்டுங்கம்மா, எல்லாருமே கை தட்டுங்க. ஓடி வா சாமி, எல்லாருமே ஜோரா கை தட்டுங்க பாப்போம். ஓடி வா வெள்ளையம்மா. அடிவனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அடிவனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அடியேன் சண்டாளி வெள்ளையம்மா.
ஆஹா வெள்ளையம்மா.
அடிவனக்கு அச்சடச்சே சாயத்துண்டா.
அட அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அட உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி நீ ஏழு பேருடன் பிறந்தே, அடி நீ ஏழு பேருடன் பிறந்தே, அடி நீ இளையகன்னி ஓடி வாடி.
அடி ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேரே உடன் பிறந்த அடிய இளைய கண்ணி வெள்ளையம்மா.
அடிவனக்கு வெள்ளேறவ கையடி, வெள்ளேறவ கையடி, அடியேன் சண்டாளி வெள்ளையம்மா.
ஜெய். ஆஹா.
அடிவனக்கு விதவிதம்மா அரங்கடி.
அடி உனக்கு வெள்ளேறவு கையடி, வெள்ளேறவு கையடி, அடி உனக்கு விதவிதமா அரங்கடி.
அடியே வெள்ளையம்மா. அடிவனக்கு சாலையில ரெண்டு மரம், கல்லம்பட்டி சாலையிலே ரெண்டு மரம், அடியேன் சண்டாளி வெள்ளையம்மா.
ஒளிப்பம் பூதி. ஆஹா
அடிவனக்கு சபக்காறு வச்ச மரம்,
உனக்கு சாலையிலே ரெண்டு மரம், சாலையிலே ரெண்டு மரம். அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
அடிவனக்கு வரட்டே புளிய மரம், வரட்ட நல்ல புளிய மரம், அடியேன் சண்டாளி வெள்ளையம்மா.
ஆஹா வெள்ளையம்மா.
அடிவனக்கு பந்தடிக்கே தில்லைவானோ.
உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம்.
அடியே வெள்ளையம்மா.
அடியே சண்டாளி பாதகத்தி, உனக்கு பந்தாடே இல்லை வேணும்.
அடிவனக்கு அஞ்சு மஞ்சரக்கு மஞ்ச, அடிவனக்கு அஞ்சு மஞ்ச, அஞ்சு மஞ்சரக்கு மஞ்ச, அடியேன் சண்டாளி வெள்ளையம்மா. அடி நீ அவிகளியா குளிக்கு மஞ்சே.
கொத்து மஞ்ச குடகு மஞ்ச கொத்து மஞ்ச குடகு மஞ்ச
அடியே வெள்ளையம்மா,
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, அடி உனக்கு கொள்ளிடத்து சிறக்கு மஞ்ச.
அடி நீ கோடாளி கொண்ட போட்டி, கோடாளி கொண்ட போட்டி, மதுரை பாண்டி கோவில் போற பொண்ணா.
அடியே சண்டாளி நீ கோடாளி கொண்ட போட்டு கோடாளி கொண்ட போட்டு நீ மதுரை பாண்டி கோவில் போறவண்ணா.
அடியே வெள்ளையம்மா. எல்லாருமே சொல்ற கைதட்டுங்க பாப்போம். எல்லாருமே கைதட்டுங்கம்மா. இந்த இளைஞர்களை கொஞ்சம் விசில் அடிச்சு ஆரவார சத்தம் பண்ணுங்கனே.
இப்பதான் ரோட்ல 4 புளியம்பல விழுகுது.
எல்லாரும் சொல்ற கைதட்டு ஓடி வா சாமி. அடி அருப்பு கோட்டை வெள்ளையம்மா திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா, நீ அச்சே அம்மாவுக்கு சாய துண்டா.
அடி அறுப்பு சண்டாளி திருப்பத்தூரா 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 சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா, அடி ஏழு வேரி வெள்ளையம்மா உடன் பிறந்த உடன் பிறந்தே இளைய கண்ணி சண்டாரி வெள்ளையம்மா.
அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்தார் உடன் பிறந்தார் இளையே சண்டாளி ஓடி வாடி.
ஏ சாலையிலே உனக்கு ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமக்காரே சண்டாரி வச்ச மரம்.
சாலையிலே உனக்கு ரெண்டு மரம்,
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சபக்காரே வச்ச மரம்.
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சபக்காரே வச்ச மரம்.
நல்ல புளிய மரம் உனக்கு பந்தடிக்கே நந்தவனோ. அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்க மஞ்ச அரக்க மஞ்ச, அடி அணிகளியா வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச.
சண்டாளி அரக்க மஞ்ச அரக்க மஞ்ச அழகு வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச.
அரக்க மஞ்சே அரக்க மஞ்சே. அப்படி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்சே கொத்து மஞ்சோட மஞ்ச பூசி குளிச்சாலும் ஒவ்வொரு மேடையிலே வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கிறத விளக்கம். அதே மாதிரி கண்ணி கழியாத பொண்ணு, கழுத்துல மாங்கலி அணியாத பொண்ணு, சின்ன பொண்ணு மட்டும் தான் அந்த வெள்ளெடுத்து ஆட முடியும். அதே மாதிரி ரெண்டு பொண்ணு வந்துருச்சு. அதனால விழா கமிட்டி எல்லாருக்கும் சம்மதம்னா ஜோரா கைத்துட்டுங்க. ஒரே ஒரு பொண்ணை மட்டும் மேடைக்கு ஏத்தி வில்லு கொடுத்து ஆட வைக்கலாமா? சம்மதம்னா எல்லாம் ஜோரா கைத்துட்டுங்க பார்ப்போம். எல்லாத்துக்கும் சம்மதமா?
உங்கள்கிட்ட 1000 2000 கடங்கிட வாங்கியிருக்கிறோமா? எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறீங்களே, என்னன்னு எங்களுக்கும் தெரியல. ஏன்னா இந்த இடத்துல வந்து இன்னும் எத்தனையோ தடவை இந்த மேடையில் பாண்டிச்சாமி நாடகம் நடந்தாலும் நாங்கள் பாட்டா படித்தா எங்களால் சாமி அழைக்க முடியாது சாமி. ஏன்னா இந்த மந்தையில் குடியிருக்கக்கூடிய ஒரு முத்துமாரி அம்மனுடைய கரகத்தை தூக்குறதுக்குன்னு ஒரு அண்ணனை நினைச்சிருப்பீங்க. கரகத்தை கோடிச்சோன்னா சாமி பானை வந்துருமா? அந்த இடத்துல எதுக்காக அலைக்கூட்டுறோம்? அந்த இடத்துல எதுக்காக கும்மி சத்தம் போட்டு குலவ சத்தம் பண்றோம்னா, ஒரு தெய்வத்துக்கு வசந்ததே கும்மி சத்தமும் குலவ சத்தமும். நாங்கள் பாட்டா படிச்சா எங்களால் சாமி வர வைக்க முடியாது. உங்களோட ஒத்துழைமை இருந்தால் தான் எங்களால் சாமி அழைக்க முடியும். இந்த கட்டு கடங்காத கூட்டத்தில் வெள்ளையம்மாளுக்கு எத்தனையோ பேர் இருக்குது, அது எங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுடைய ஒத்துழைமை இருந்தால் தான் எங்களால் சாமி அழைக்க முடியும். உங்கள்கிட்ட கேட்கறது 1000 2000 காசு பணம் கிடையாது. நீங்க போடுற சாப்பாடோ எந்த அளவுக்கு ஆரவாரம் பண்றீங்களோ அதுவே எங்களுக்கு போதும். இந்த தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், எல்லாருமே கைத்தட்டி குலவ சத்தம் போடுங்க பார்ப்போம். நீங்க போடுற கும்மி சத்தமோ குலவ சத்தமோ அந்த முத்தங்குடி எல்லையில குடியிருக்கக்கூடிய மதுரை பாண்டிமுனி தெய்வத்துக்கு கேட்கணும். எல்லாருமே கை தட்டுங்கம்மா பார்ப்போம். அட கை தட்டுங்கம்மா. இப்பதான் ரோட்ல 4 புளியாமலை உழுவுது.
நீங்க தட்டுற சத்தம் அந்த மதுரை பாண்டிமுனி கோவிலுக்கு கேட்கணும். எல்லாம் சோற கை தட்டுங்க பார்ப்போம்.
ஹலோ
ஹலோ ஹலோ ஹலோ ஓடி வா சாமி, உன்னோட விருது காத்துக்கிட்டு இருக்க வெள்ளையம்மா. எல்லாருமே சோற கைதட்டுங்க பாப்போம். எல்லாருமே சோற கைதட்டுங்க. ஓடி வா சாமி, இந்த வில்லோட சொந்தக்காரி யாருன்னு பார்க்கல. வா சாமி, வா மேடைக்கு வா பாப்போம்.
வா சாமி வா வா.
இந்த இன்னர் பாக்ஸ் ஹலோ ஹலோ ஓடி வா வெள்ளையம்மா, உன்னோட விருது காத்து கொண்டிருக்கிறது வெள்ளையம்மா. ஓடி வா சாமி.
பேச சுத்தமா கட் பண்ணி எல்லாத்துலயும்
இந்த கேக்குது அந்த பாக்ஸ் கேக்குதா? ஹலோ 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 ஓடி வா சாமி, உன்னோட விருது காத்து கொண்டிருக்கிறது வெள்ளையம்மா. ஓடி வா வெள்ளை, எல்லாமே சோற கைதட்டுங்க பாப்போம். எல்லாருமே கைதட்டுங்க. ஓடி வா சாமி.
வா சாமி வா.
Hello hello.
வா சாமி, வந்தது வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வில்லெடுத்து ஆடு பாப்போம்.
வா வெள்ளையம்மா.
ஏன்னா நீ ஆடி வர்றது இந்த விரத காண்டிதான். உன்னோட வில்லு காத்து கொண்டிருக்கலாமா வெள்ளையம்மா?
வா வெள்ளையம்மா.
ஓடி வா பாப்போம்.
தொந்தி நெடுங்க தொடுகுலுங்க பெத்தெடுத்த தாய்க்கு முக்கியம் இல்லைன்னு, உசுருக்கு உசுரா வளர்த்த அவங்க அம்மா முக்கியம் இல்லைன்னு, 5 வயசு அரையா பருவத்துல வெள்ளமலை காட்டுல வெள்ளாடு மேய்க்கையில வாழ்ந்தால ஓங்குடதா செத்தால ஓங்குடதான இந்த வெள்ளச்சாமிக்கு மதுரை மீனாட்சி சன்னதியில சத்தியம் பண்ணி கொடுத்தது உண்மையா இருந்தா உனக்கான விருது இந்த மேடையில காத்திருக்குது வெள்ளையம்மா. கண்ணு கிளியாத பருவத்துல, கழுத்துல மாங்கலி அணியாத பருவத்துல வெள்ளமலை காட்டுல வெள்ளாடு மேய்க்கைகளை வெள்ளச்சாமி உன்னை எப்படி பார்த்தது மாறி வெள்ளையமலை பார்க்கணும். ஓடிவா பாப்பா,
ஓடி வா வெள்ளையம்மா. அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்க மஞ்ச அரக்க மஞ்ச
அரக்க மஞ்ச
ஆயா
அமிகலியா வெள்ளையம்மா புளிக்கு மஞ்ச
அஞ்சு மஞ்ச
அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்க மஞ்ச அரக்க மஞ்ச
ஏய் ஆயா
வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச
கொத்து மஞ்ச சண்டாளி உடக மஞ்ச உடக மஞ்ச
உடகு மஞ்ச
ஆயா
கொல்லிடந்தி சண்டாளி சரக்கு மஞ்ச ஏலேலோ
முத்து மஞ்ச உனக்கு ஏய்
சண்டாளி குடகு மஞ்ச குடகு மஞ்ச
உடக மஞ்சே
ஆயா
ஈழத்து வெள்ளையம்மா சரக்கு மஞ்ச ஏலேலா.
அடி ஏழு மஞ்சே சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச
ஆயா
வெள்ளையம்மா புளிக்கு மஞ்ச ஏலேலோ
ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏலேலா.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச ஏ உள்ள நல்ல உனக்கு ரவக்கையடி ரவக்கையடி இந்த விதமா உனக்கு அரங்கடி.
வெள்ள சண்டாளி ரவிக்கடி ரவிக்கடி விதவிதமா சண்டாளி ஆரங்கடி.
ஏ மேல ஏறு பாப்போம். ஏ சின்ன சின்ன பிள்ளையம்மா நடந்தி நடந்தி சீக்கிரமா சண்டாளி போற ஒன்னா ஏலேலோ.
சின்ன சின்ன சண்டாளி நடந்து
சோர கைதட்டு கைதட்டுமா எல்லாரும் கைதட்டு ஓடி வா சாமி.
சீக்கிரமா வெள்ளையம்மா போற பண்ணா.
கை தட்டு, ஜோரா கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க, ஜோரா கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. போடு சாமி, போடு, கழுத்துல போடு சாமி.
வந்தது உண்மையான வெள்ளையம்மா இருந்தா நீ விரதம் மாற்றுறதுலே தெரியாத வெள்ளையம்மா நான். போடு பாப்பா விரதம் போடு சாமி.
போடு சாமி வில்ல. எல்லாரும் சோற கைதட்டுக்கமா எல்லாரும் சோற கைதட்டுக்கமா.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, ஜோரா கை தட்டுமா, கை தட்டு, கை தட்டு.
ஆடி சின்ன சின்ன வெள்ளையம்மா நடந்தி நடந்தி சீக்கிரமா கோவிலுக்கு போற ஒன்னா ஏலேலோ.
ஆயா
சின்ன சின்ன சண்டாளி நட நடந்து நட நடந்து சீக்கிரமா வெள்ளைக்கு போற பண்ணா.
நடந்தி நடந்தி ஏய் வண்ண வண்ண சண்டாளி நடந்தி நடந்தி வடி வலகி வெள்ளையம்மா போற ஒன்னா ஏலேலோ.
ஆயா
வண்ண வண்ண சண்டாளி நட நடந்து நடந்து
நடந்தி நடந்தி
ஆயா
அட வடி வழகி வெள்ளையம்மா போற பண்ணா.
நடந்ததல்ல உனக்கு நடை நாகமணி உனக்கு ஓசையிடு.
நல்ல சண்டாடி கடைகுழுங்கோ கடைகுழுங்கோ நாகமணி சண்டால ஓசையிடும்.
அஞ்சு மஞ்சள் அரக்க மஞ்சள் உனக்கு அழகு கண்ணி குளிக்கு மஞ்சள்.
அஞ்சு மஞ்சள் அரக்க மஞ்சள் உனக்கு அழகு கண்ணி குளிக்கு மஞ்சள்.
கொத்து மஞ்சள் குடகு மஞ்சள் கொள்ளிடத்தின் சரக்கு மஞ்சள். இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கதையை பாட்டா படிச்சாச்சு. இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி உசுர தன் இடதுகால் பாதத்துல ஏந்து கட்டார என் பாண்டி. அந்த உத்தங்குடி பாண்டி கதையை பாட்டா படிச்சிருவோம்மா. ஓடி வாடா பாண்டி. அந்த சிவகங்கை சீமை சிம்மக்கல் ரோடு அந்த சங்கம் முதல் வளத்தை வெட்டி உன் தல்லாவ சீமை வெட்டி அந்த அவக்கடி மைதானத்தை விட்டு ஓடோடி வாடா பாண்டி. இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்குன்னு இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு இத்தனை பேர் இருக்கிறப்ப அந்த உத்தங்குடி பாண்டிக்கு யார் யார் இருக்கிறாங்கன்னு பாத்திரம் எல்லாருமே சோறா கைத்தட்டுங்க பாப்போம். எல்லாருமே சோறா கைத்தட்டுங்க. எல்லாரும் கைத்தட்டுங்க.